சென்னையோட மீன் Market ல பெரிய மீன் Market நம்ம காசிமேடு மீன் Market தாங்க. அதுல மெயினாக சொல்லணும்னா ஐம்பது போட்டு வர வேண்டிய இடத்துல இருபத்தஞ்சு போட்டு தான் வந்திருக்கு. இப்போ வாங்க இந்த வாரம் காசிமேடு மீன் விலை நிலவரம் என்னன்றதை பார்க்கலாம். வஞ்சிரம் ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து கிலோ ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருந்தது. கருப்பு வௌவால் தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் வரைக்கும், வெள்ளை வவ்வால் ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் சேல்ஸ் ஆச்சு. சங்கரா நானூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும், காணாங்கத்தை கிலோ இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும், பாறை ஐநூறுரூவாலேருந்து அறநூறுவா வரைக்கும், கடல் விரால் அறநூறுவாலேருந்து எழுநூறுவா வரைக்கும், கேர மீன் முந்நூறுரூவாலேருந்து நானூறுரூவா வரைக்கும். கடம்பா தாங்க இருக்கிறதுலே கம்மியாக இந்த வாரம் சேல்ஸ் ஆச்சு. கடம்பா இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும், இறால் நானூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா வரைக்குங்க. டைகர் இறால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும், நெத்திலி இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும், நண்டு முந்நூறுரூவாலேருந்து நானூறுரூவா வரைக்கும் காசிமேடு மீன் Market ல சேல்ஸில் இருந்ததுங்க.